வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனல்ல இன்றைய கவிதை காதல். சோர்ந்து போயிருக்கும் அந்த கணவன் உற்சாகத்தை பெறுவதற்கு மனைவியை இப்படி அழைக்கிறான். வாங்க கேட்கலாம். அடியே செல்லம்மா, சோர்ந்து போயிருக்கிறேன். உன் பார்வையால் என்னை போர்த்து. அடைகாத்த இன்பம் ஆடைகாக்க வேண்டுமா என்ன? நம்பிக்கையை தேடுகிறேன். என் மேனி எங்கும் உன் விரல்களால் கோலமிட்டு அவைகளுக்கு வரவேற்பு செய். என் உற்சாகம் தொலையலாமா? உன் கைகளால் என் மேனி எங்கும் தேடி அதை கண்டுபிடித்துத்தா. என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளை கொடு. என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளை கொடு. மேனியில் உருளும் உதடுகளால் அவை பொசுங்கி போகட்டும். என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும். என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும். அழுத்தம் கொடு, மகிழ்ச்சி என மனம் திருத்தம் பெறட்டும். புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது. வா, என் மேல் விழுந்து உனக்குள் என்னை ஊன்று. ஆழத்தில் புதைத்து அடங்காத திமிரை வலுவிழக்கச் செய். புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது. வா, என் மேல் விழுந்து உனக்குள் என்னை ஊன்று. ஆழத்தில் புதைத்து அடங்காத திமிரை வலுவிழக்கச் செய். துயரங்கள் விலக காமம் பழகி காதலை கொண்டாடலாம் வா. நம் வியர்வையில் மூழ்கி ஆனந்தத்தோடு ஆசை கரை ஒதுங்கட்டும் செல்லம்மா. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.